வணக்கம் மாணவர்களே. இந்த வீடியோ செகண்ட் இயரோட யூனிட் 1ல இருக்கக்கூடிய 2 மார்க்ஸ் கொஷின் தான். கொஷின் வித் ஆன்சர் இருக்குது. ஏற்கனவே அந்த முன்னாடி நான் அனுப்பின வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிலபஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய 2 மார்க்ஸ் நான் அங்கங்கே அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருப்பேன், எல்லோ மார்க் பண்ணியிருப்பேன். அதுலேயே 2 மார்க்ஸ் இதெல்லாம் வந்து 2 மார்க்ஸ்க்கான கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணியிருப்பேன். அது சிலபஸ்க்குள்ளே இருக்கிறது. எப்படி வேணாலும் கொஷின் கேட்பாங்க. லாஸ்ட் இயர் கொஷினும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேன். யூனிவர்சிட்டி கொஷினோட அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். இது வந்து கம்ப்ளீட்லி உங்களுக்கு கைடோட ஒரு கைடில் இருக்கக்கூடிய 2 மார்க்ஸ் கொஷின், சரிங்களா? நிறைய நிறைய கொஷின்ஸ் இருக்குது 2 மார்க்ஸில் கேட்குறதுக்கு. பட் இதில் வந்து ரொம்ப அவங்க செலக்டடாக தான் கொடுத்துருக்காங்க. இது மட்டுமே படித்தா போதுமா அப்படின்னா இல்லை. ஏன்னா சிலபஸ்க்குள்ளே இருந்தும் நிறைய கேள்விகள் உங்களுக்கு கேட்கலாம். அதனால் எப்படி கொஷின் வரும் அப்படின்லாம் நம்மளால் வந்து இதை மட்டுமே படிச்சுட்டு போக முடியாது. இதையும் நீங்கள் வந்து ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு அந்த பழைய கற்காலத்தில் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான கொஷின்ஸ் 2 மார்க்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் உங்களுக்கு நீங்கள் படிச்சுக்கோங்க, சரியா? இது இல்லாமல் உங்களுக்கு அந்த ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்கக்கூடிய நம்ம சிலபஸ்க்குள்ளே இருக்கக்கூடியது தான் எதெல்லாம் உங்களுக்கு 2 மார்க்ஸ்க்கு வரும் அப்படிங்கிறதெல்லாம் நான் கொடுத்துருப்பேன். அதையும் நீங்கள் படிச்சுட்டீங்கனாலே போதும். கண்டிப்பாக சிலபஸ்க்குள்ளே இருந்து நீங்கள் அங்கங்கே நம்ம படிக்கும்போது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணியே கொடுத்துருக்கேன். அதில் தாராளமாக படிச்சுக்கலாம். அதில் இருக்கிறது தான் இதுவும். இதில் என்னென்னா ஒரு ரொம்ப உங்களுக்கு ஐந்திணைகள்னா எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்படியும் கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரியா? அதனால் இதையும் படிச்சுக்கோங்க. நீங்கள் அங்கே சிலபஸ்க்குள்ளே இருக்கிறதையும் நீங்கள் படிச்சுக்கலாம். ஏன்னா 2 மார்க்ஸ் வந்து உங்களுக்கு 10 2 மார்க்ஸ் எழுதுவீங்க. ஸோ அப்போ அந்த ரெண்டு மார்க்குன்றது உங்களுக்கு 10க்கு 20 மார்க் கிடைக்கும். இது உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்காக கொடுத்துருக்கேன். சங்கம் வரைக்கும் உங்களுக்கு யூனிட் 1 வரைக்கும் இதில் இருக்கக்கூடியது இருக்குது. நன்றி, வணக்கம்.